Hi everyone, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பராக லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆப் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் ஆர் டூ வீக் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது மூலியமாக நான் எடுத்த பேமெண்ட் ப்ரூஃப், அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் லைவாக விட்ரால் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இன்ஸ்டண்ட்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ரால் பண்ணி விட்றாங்க. எந்த ஒரு பேடிஎம் பேபால் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி வைக்கிறாங்க. இது ஒரு இருக்கிறதுலே ஒரு நம்பகமான ஒரு ட்ரஸ்டபுள் ஆப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நல்லா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்கம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபருமே சப்ஸ்கிரைபருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பே அவுட் வந்து எடுத்து எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ ஓகே, நம்ம போகக்கூடிய வழி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இமீடியட்டாக போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக நிறைய ஆப்ஸ்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக நிறைய ஆப்லாம் வந்து லான்ச் ஆகிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் தான் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் வீடியோவாக போடுறோம். நீங்கள் எந்த ஆப் ஒர்க் ஆகுது, எந்த ஆப் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரத்தை நீங்கள் வந்து சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள்லாம் அதில் வந்து நாங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கலாம். அதனால் இம்மீடியட்டாக டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்டபிள்யூன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி பேஸ் பண்ணுனா ஒரு ஆப்னு சொல்லுவாங்க. இதில் டேரெக்டாக நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். கிரிப்டோ கரன்சினா என்னன்னே தெரியல அப்படின்னாலும் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. இவங்களே உங்களுக்கான இன்கம்மை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறாங்க. உங்களுடைய வேலை என்ன இந்த இடத்துல அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த ஆப்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன். எப்படி சைன் அப் பண்ணணும், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி எப்படி வந்து உள்ளே வரணுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிப்பரேஷன் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதுவும் வீடியோ சாரி அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும்னா அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ போய் பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரிய வரும். இதில் வந்து என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி சைன் அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், பாட்டமில் நடுவில். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரெண்டல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டலை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து ஃப்ரீ பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த ஆப்பில் நான் வந்து ஒரு ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுபா சம்திங் நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு நாலு எஸ்ஒய்டபிள்யூ காயின்ஸ் வந்து இருக்குது. இதை நான் வந்து கிரிப்டோ கரன்சியை நான் வந்து செல் பண்ணிவிட்டு என்னுடைய அமௌண்ட்டுக்கு, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். என்கிட்ட இந்த ஃப்ரீ ரெண்டல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரீ ரெண்டல் ப்ளூ கலரில் இருக்கும், இந்த இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரெண்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆயிரும். நீங்கள் ஃப்ரீயாகவே இந்த வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்துருங்க. இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் நடந்தாலே போதும். வால்க் டு ஏர்னு சொல்லுவோம். நடக்கிறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்குதா? ஒரு இருக்கிறதுல ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்க. நடந்தாலும் நம்மளுக்கு பாடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், இன்கமும் கிடைக்கும். இது வந்து ரொம்பவே ஒரு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐநூறு டைம் தான், அதாவது ஐநூறு ஸ்டெப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வால்க் பண்ண சொல்கிறாங்க. அது மூலியமாகவே உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடச்சிருது. அதிகமாக வந்து இன்கம் வேணும்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து சொல்லி இந்த ஆப்பை பற்றி சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காசுக்கு அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து இன்கம் வரும். ஓகே, இப்போ எல்லாமே உங்களுக்கு பேசிக்காக நான் சொல்லிட்டேன். இதில் சொல்கிற அளவுக்கு வேறு எந்த ஒரு ட்ரிக்கும் எதுவும் கிடையாது. நீங்கள் அதிகமாக வால்க் பண்ணணும்னா நல்லா சாரி அதிகமாக இன்கம் வேணும்னா நல்லா ஐநூறு தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்துடுங்க. மீன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் கீழே பாட்டமில். அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் இன்கம் டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இது வந்து குமுலேட்டிவ் இன்கம். குமுலேட்டிவ் இன்கம் அப்படின்னா என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஐநூறுரூபா சம்பாரிச்சிடுறீங்க, கரெக்டுங்களா? நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒரு ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஐநூற்றி ரெண்டு அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகாது. அதுக்கு பேர் தான் குமுலேட்டிவ். அந்த அக்குமுலேஷன் ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு பேசிவ் இன்கம் கூட நம்ம சொல்லலாம். ஓகே, இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, S Y W total amount அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புள்ளி முப்பத்தி ஒன்று ஜீரோ நாலு காயின்ஸ் அந்த கிரிப்டோ கரன்சி இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ இதை எப்படி நம்ம வந்து கிரிப்டோ கரன்சியை போய் விற்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த இடத்துல ரைட் சைடில் செல் எஸ்ஒய்டபிள்யூன்னு இருக்கு பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள், ரெட் கலரில் உள்ளதா. இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக வந்து ஒரு நாலு இருக்குது, நாலு காயின் இருக்குது, நாலு கொடுத்துட்டோம். இந்த இடத்துல அமௌண்ட் இந்தியன் அமௌண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. அமௌண்ட் வந்து கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம். அந்த இடத்துல மேலே போயிட்டு கீழே வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். டக்குன்னு என்னைக்கு கூடுதோ அன்றைக்குன்னு பார்த்துட்டு நம்ம வந்து விட்ரால் போட்டுடணும். போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து விட்ரால் ஆயிரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா. மினிமமாக உங்ககிட்ட இரநூறுபா இருந்தனா தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் வந்து போட முடியும். இப்போ நம்மக்கிட்ட வந்து நூற்றி நாற்பது ரூபா தான் இருக்குது, கரெக்டுங்களா? அப்போது இரநூறுபா வரணும் அப்படின்னா இதில் எத்தனை காயின்ஸ் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏழு காயின்ஸ் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டிங்கனாலே அமௌண்ட் இரநூறுபாய்க்கு இரநூறுபாய்க்கு மேலேயே போதும். அதை வந்து செல் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகும். நான் ஆல்ரெடி என்னுடைய இன்கம் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதில் வந்து இன்கம் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இதில் நான் வந்து எவ்வளோ எனக்கு வந்திருக்கு போயிருக்குங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல தெரியுது பாருங்கள். என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்தக்கூடிய மெசேஜ் நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த அமௌண்ட்டு டேரெக்டாக நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணி விட்டுட்டாங்க. அதை நான் உங்களுக்கு நல்லா கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதான் பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த ஆப்லேருந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுபா சம்திங் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். இப்போ மறுபடியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ப்ரூஃபே நான் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அங்கே போய்ட்டு கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒர்க் ஆகுது, எப்போ வந்து க்ளோஸ் ஆகுங்கிறத அப்டேட் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு மொபைலுக்கு தெரிஞ்சுக்கிறோன்னா டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கும். அதை தவிர அடிஷ்னலாக வரக்கூடிய ஆப்ஸு, வெப்சைட்டு, பேமெண்ட் ப்ரூஃபு, நம்ம சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க ப்ரூஃபு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் யூஸ் பண்ணி எவ்வளோ வந்து பே அவுட் வந்து எடுத்திருக்கீங்கிறத உங்களுடைய ஃபீட்பேக்கை இந்த வீடியோ கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணி அது மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து அதிகமாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு புத்தம்புது வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி ஆப்பை பற்றி நான் உங்களுக்கு வந்து கொண்டு வரேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.